அது எல்லாவற்றையும் தன் பிடியில் இழுக்கும் அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒளி கூட தப்பிக்க வாய்ப்பில்லை. அத்தகைய பிளாக் ஹோல் ஒரு வேர்ம் ஹோலாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நம் யூனிவர்ஸிலிருந்து முற்றிலும் வேறு ஒரு Space டைம் கொண்ட யூனிவர்ஸிற்கு டைம் டிராவலிங் செய்வதற்கான நுழைவாயிலாக இந்த பிளாக் ஹோல் செயல்படுமா என்று கற்பனை செய்து பாருங்கள். நாம் கனவு காணும் டைம் டிராவலிங்கிற்கான குறுக்கு வழி இதுவாக இருக்கலாம். பிளாக் ஹோல் என்பது விண்வெளியில் உள்ள ஒரு பகுதியாகும். அங்கு கிராவிட்டி, அதாவது ஈர்ப்பு விசை மிகவும் வலுவானது. அதற்குள் செல்வது துகள்களாக இருந்தாலும் ஒளி போன்ற மின்காந்த கதிர்வீச்சாக இருந்தாலும் பிளாக் ஹோலை விட்டு திரும்ப வராது. பிளாக் ஹோலின் வெளிப்புறத்தின் கடைசி எல்லை ஈவெண்ட் ஹொரைசன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த எல்லையை கடக்கும் எதுவும் கருந்துளையின் தீராத பசிக்கு உணவாகிவிடும். ஆனால் ஒரு நிமிடம் பொறுங்கள். நட்சத்திரத்தை விழுங்கும் அரக்கனாக மட்டும் நிற்காமல் இவை வேர்ம் ஹோல்களாகவும் இருந்தால் என்ன செய்வது? வேர்ம் ஹோல்கள் விண்வெளி மற்றும் நேரத்தின் குறுக்கு வழி. அவை பிரபஞ்சத்தின் வழியாக செல்லும் இரகசிய பாதைகள் போன்றவை. விண்வெளி மற்றும் நேரத்தின் இரண்டு தனித்தனி புள்ளிகளை இணைக்கின்றன. இதனால் பிரபஞ்சத்தின் இரண்டு வெவ்வேறு இடங்களை இணைக்க முடியும், அல்லது நேரத்தின் இரண்டு வெவ்வேறு புள்ளிகள் கூட இணைக்க முடியும்.